வருஷம் முடிஞ்சால் தானே இனி இதெல்லாம் காலி பண்ணிட்டு போயிடும். அப்பேக்கு தெரியும் என்ன நிலைமையில் இருக்குண்டு. வந்து 1800 ரூபாவாம் அந்த ஓட்டு. யூனிவர்சிட்டி ஆஃப் Jaffna Sri Lanka முன்னாடி கோட் போட்டிருக்கு. வந்து ஏகாதசி இடத்துல நிறைய பேர் வந்திருக்கணும் பாருங்க. பெருமாள் கோயிலில் கும்பிட்றது. மணிக்கூட்டு கோபுரத்தில் வந்து ஒரு புள்ளையோண்டு இருந்தது, சரி செஞ்சுட்டீங்க போல. 400 ரூபா கிலோ.
4 நாள் ஆகுது.
4 நாள் ஆகுதா? Okay okay. விலை கூடிட்டேன்னு சொல்லிங்கன்னா
1000 1200.
1000 1200. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். அதாவது யாழ்ப்பாணம் டவுனுக்கு தான் வந்து நாங்கள் இப்போ சரியாக காலம்பரம் வந்து 7 மணி. அதோட பாருங்க பின்னால் வந்து சேல்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம். அந்த சேல்ஸ் எல்லாம் பார்க்க தான் வந்து நாங்கள். ஆனால் சொல்லிட்டுனா 9 9:30க்கு அப்புறம் தான் ஓப்பன் பண்ணுவீங்க வந்து. சரி, அதோட நாங்கள் இந்த டவுனை சுற்றி பார்க்க போகிறோம். அதோட மழையும் வேறு பெய்ய தொடங்கிட்டு லைட்டாக இப்போ தூரி கொண்டு இருக்குது. யாராச்சும் வீடியோவுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் முத்தவழியில் நிற்கிறேன். முத்தவழியில் வந்து இப்போ சேல்ஸ் போட்டிருக்கேன். அதாவது புது வருடத்துக்காக போன முறை சேல்ஸ் வீடியோ ஒன்று போட்டு நான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சேல்ஸ் முடிய அப்படி குப்பையெல்லாம் கொட்டி போட்டு போன வேலாண்டு. இந்த முறை கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. அவ்வளோண்டு இல்லை, நீ வருஷம் அந்த வருஷம் முடிஞ்சால் தானே நீ இதெல்லாம் காலி பண்ணிட்டு போயிடும். அப்பேக்கு தெரியும் என்ன நிலைமையில் இருக்குண்டு. இப்போ காலையில் சரியாக 6:36. பாருங்க, இன்னும் கடையில் ஒன்றும் ஓப்பன் ஆகல. இப்போ எல்லாம் எழும்பியிருக்கணும் போல். பாருங்க, நெடுந்தூர பையனை பஸ் எல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கணும். ஹட்டன் யாழ்ப்பாணம், அப்புறம் இங்கே கொழும்பு பஸ் எல்லாம் நிற்கிது. சரி வாங்க, அங்காலையும் போய் பார்த்துட்டு வருவோம் என்னம்மா இருக்கண்டு. பாருங்க, இப்போ எல்லாம் ஷாப்பிங் பேக் கொட்ட தொடங்கிட்டினோம். இனி இந்த சேல்ஸ் எப்போ போகுதோ அப்போ தான் தெரியும் இந்த முத்தவழி என்ன நிலைமையில் இருக்குண்டு. பாருங்க, இப்போ கடையெல்லாம் கட்டி கொண்டிருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கடையில் கூடி கொண்டிருக்கு பாருங்க. எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகுது?
இது 9 மணி. 9 மணி ஆகும்.
9 மணியா?
8 9 மணி ஆகும்.
என்ன இப்போ தான் கடை திறக்கணுமா இல்லை இன்னும் ஆக்கள் வருவீனமா?
இன்னும் வந்து
ஆ, இன்னும் வருவீனமா ஆக்கள்? இப்போ இங்கே கொஞ்சம் கொஞ்சம் கடை போட்டு கொண்டிருக்கணும் போல. சரி, என்ன மாதிரி போகுது சேல்ஸுகள் எல்லாம்?
சேல்ஸ் பரவாயில்ல, ஒரு மாதிரி போய் கொண்டிருக்கு. சனம் கொஞ்சம் குறைவு தான்.
ஆ, இனிதான் நாளைக்கு தான் வருவீனம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நாளைக்கு மக்கள் வருவீனம்.
எப்போ அந்த கடை திறந்த நீங்கள் இங்கே?
இப்போ 4 நாள் ஆகுது.
4 நாள் ஆகுதா? ஆ, ஓகே ஓகே.
12 1 மணிக்கு பிறகு தான்.
ஆ, 12 1 மணிக்கு பிறகு.
ம். இப்போ வேறு தினம் ஒன்று ரெண்டு வியாபாரத்துக்கு போகிறது, அந்த வேலை புறாக்கள் வந்தால் சரி, மற்றும்படி 12 1 மணிக்கு பிறகு.
எத்தனை மணி வரைக்கும் கடை ஓப்பனில் இருக்கும்?
9 10 மணி மட்டும் இருக்கும்.
இரவா?
ஓ.
ஆ, ஓகே. இப்படியே வந்தவன்டா இந்த முத்தவழிக்கு முன்னுக்கு ஒரு மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்தின் பேர் வந்து வீரசிங்க மண்டபம். வீரசிங்கம் போலன்னு தான் கூட சொல்கிறது எல்லாரும். இங்கே வந்து இந்தியன் செலெக்ஷன், அதாவது இந்திய நாடுகள் விற்பனை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, நத்தார் புது வருட விசேட விலைக்கழிவு 13/12/2025 முதல் 31/12/2025 வரை 7 நாட்கள் மட்டுமே. அதாவது நாளையோட முடிய போது. வாராக்கள் வந்து வாங்கி கொண்டு போங்க. இன்றைக்கு 30ஆம் தேதி, நாளைக்கு 31ஆம் தேதி. நான் மீன் சந்தை அடியில் நிற்கிறேன். பாருங்க, இந்த மீன் சந்தை வந்து கட்டப்பட்ட திகதி வந்து கட்டப்பட்ட அடிக்கல் நாட்டப்பட்ட திகதி வந்து 21/5/2024. ஃபுல்லாக கட்டி முடிஞ்ச திகதி வந்து 28/8/2024. அதாவது ஒரு 3 மாத காலத்துக்குள்ளே இந்த கட்டடம் கட்டியிருக்கிறோம். அதோட பாருங்க, இது வந்து 4,19,45,000 ரூபா இந்த வேலை திட்டத்தின் பெறுமதி. இது ஒரு 4 கோடி பெறுமதியான கட்டடம் உண்டு. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பாருங்க, மீன் எல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கிறோம். இங்கே கூட ஐஸில் வைக்கிற மீன் தான் கொண்டாடுறாங்க. பாருங்க,
மீடியாவா?
யூடியூப்.
மூடி என்ன அந்த மாட்டை எடுங்க.
என்னது என்னென்ன
இந்த பேனுக்கு மாட்டை வச்சு நிற்கிறாங்களா அடைச்சிட்டு என்ன எடுத்து போறாங்க?
என்ன செய்யணும்?
பேன் உள்ள வச்சுட்டாங்க. அந்த பேனுக்கு மாடு என்னத்துக்கு அந்த விடாம வச்சுக்கிறான்?
மாடு என்னது கட்டி வச்சிருக்கிறோம்? ஆ ஆ
அந்த பேனுக்கு
ஆ இங்கே வந்து மாடுகள் வந்து கட்டி வச்சிருக்கணும் விடாம. என்னத்துக்குன்னு தெரியலன்ற ஒரு அண்ணா சொல்கிறார். மீன் சந்தையில் வந்து சரியான அதிகமான மீன்கள் வந்துருக்கிறதால மீன் வந்து சரியான மலிவாக போகுதாம். யாராச்சும் இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் நாளைக்கு நாளைக்கெல்லாம் மீன் மலிவாக தான் இருக்கும், வந்து வாங்குங்க.
ஐயா கூப்பிடுறாங்க.
பாருங்க, கனவை இருக்குது, இறால் இருக்குது. மலிவு கிலோ 50ஆ? ஆ, ஒட்டி ஒட்டி என்று இங்கே இல்லையா? 1500 ரூபாவா இது? கிலோ 1500. இறால் என்ன விலை? இறால் வந்து 2000 ரூபா, 1800 ரூபா கொடுக்குறாராம். கனவா என்ன விலை என்ன? கனவா வந்து 1800 ரூபாவாம். அந்த ஓட்டு கனவான்னு சொல்கிற அந்த ஓடு இருக்குமாம், அது வந்து 1200 ரூபாவாம். அதோட பாருங்க, நண்டு என்ன விலை என்ன போகுது? 1000, 1200. நண்டு ஒரு நண்டு வந்து 1000 ரூபாவாம், ஒரு நண்டு வந்து 1200 ரூபாவாம். இது என்ன அண்ணா, இது சங்கா? என்ன இது, என்ன மாதிரி சங்கு? அந்த சங்குலேயும் வித்தியாசம் இருக்குல்ல, வேற வேற சங்கண்டு. ஆ, ஐவிரல் சங்கா? ஆ, ஓகே ஓகே. ஆ, இது மட்டி பாருங்க, மட்டி எல்லாம் இருக்கு. எல்லாம் உடைச்சி தான் கொண்டு வந்து வச்சிருக்கணும் பாருங்க, சங்கு உடைச்சி தான் கொண்டு வந்து வச்சிருக்கணும். சங்கு வந்து 1200 ரூபாவாம் பாருங்க. நீங்கள் சங்கு உடைக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் உடைச்சபடி கொண்டு வந்து வச்சு விற்கணும் பாருங்க. மட்டியும் அப்படித்தான். சரியண்ணா, நன்றி. நாங்கள் வந்து மரக்கறி சந்தைக்கு போக போகிறோம். பைக் அதில் விட்டால் தான் மரக்கறி சந்தைக்கு போகலாம். சந்தைக்கு முன்னுக்கு நிற்கிறோம். சரி வாங்க, உள்ள போய் சந்தையை பார்ப்போம் என்ன மாதிரி இருக்காண்டு. சந்தையில் வந்து ஒன்று ரெண்டு கடை தான் திறந்துருக்கு. பாருங்க, வெங்காயம் வந்து 400 ரூபா கிலோ. வெங்காயத்துக்கு மட்டும் தான் விலை போட்டிருக்கிறோம். என்ன போகுது மரக்கறிகள்? விலை கூடிட்டேன்னு சொல்லிங்கன்னா?
1000, 1200.
1000, 1200. என்ன விலை போகுது உருளைக்கிழங்கு?
உருளைக்கிழங்கு எல்லாம் 200 ரூபா கிலோ.
ஆ, உருளைக்கிழங்கு மட்டும் தான் மலிவாக இருக்குது போல இப்போ.
உருளைக்கிழங்கு, பூசணிக்காய் கிலோ 200 ரூபா.
ஆ, கத்திரிக்காய்?
கத்திரிக்காய் 1000.
கத்திரிக்காய் 1000. ஆ, மற்றது அங்கே பைத்தங்க?
பைத்தங்காய் 1000, 1200.
புடலங்காய் என்ன விலை போகுது?
600 ரூபா.
புடலங்காய் 600ஆ?
ஓ.
ஆ.
எத்தனை மணி போல சந்தை வந்து கூடும்?
இந்த 9 மணி ஆகும்.
9 மணி ஆகும் திறக்க. ஏன் திடீரென்று மரக்கறி விலை கூடினதுக்கு காரணம் என்ன?
மழையில வந்தால்.
மழையில வந்தால் திடீரென்று விலை விடுவேன்.
அந்த டைம் மட்டும் கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும். அப்புறம் குறைஞ்சி.
வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் என்ன விலை போகுது?
பச்சை இப்போ 1600 ரூபா, 1400 ரூபா போகுது.
ஆ, வெங்க பச்சை மிளகாய். வெங்காயம்?
வெங்காயம் சின்னவங்க 400 ரூபா.
ஆ, சின்ன வெங்காயம் 400 ரூவா. திடீரென்று ஏற்பட்ட விலை உயர்வு என்ன?
ம்.
நீங்களும் அங்கே இருந்து தான் டபுள் மரக்கறி இருக்கிறோம்.
சின்ன விலை.
சின்ன வெளியே.
வந்து திறக்க 9 மணி ஆகுமா? இப்போ சரியாக ஏழரை ஆகிட்டு. அங்கால பாருங்க, பழக்கடை எல்லாம் இருக்குது. வாழைப்பழம் தான் கூட அதிகமாக இருக்குது பாருங்க. வாழைப்பழக்கடை தான் பாருங்க. சகல விதமான வாழைப்பழம் இருக்குது. செவ்வாழைப்பழம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பழம் வந்து செவ்வாழைப்பழம். மற்றது கதலி இதர. இது என்ன பழம்? கப்பல். கப்பல் பழம்.
கப்பல். இதில் வந்து ஒன்றை பண்டியோ அது ஜானவாழை.
யானை வாழையா?
இது ஜானவாழை. இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலர்லேயே இருக்கும். ஆனால் உள்ளுக்கு பழமாக தான் இருக்கும்.
ஆ, பச்சை வாழைப்பழம்னு சொல்கிறேன்.
அண்ணா, அது யானை வாழையா? யானை.
இது வந்து எனக்கு பேர் தெரியல.
இது கப்பல் இல்லை, ஆ, மருத்துவ பழம்.
ஆ, மருத்துவ பழம் இதுன்ற பேர்.
இது செவ்வாழை. வித்தியாசமான பழங்கள் பாருங்க. இது கப்பல், இது மருத்துவம்.
இங்கே இருக்கு கப்பல்.
இதில் வந்து கடைகள் எல்லாமே இன்னும் ஓப்பன் பண்ணல. இதில் வந்து ஒரே ஒரு பழக்கடை மட்டும் தான் ஓப்பனில் இருக்குது பாருங்கள். மாதுளம்பழம், ஆப்பிள், மாம்பழம், மற்றது தோடம்பழம் இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு. மிச்ச கடையில் இன்னும் ஓப்பன் ஆகலை. சரியாக 9 மணிக்கு பிறகு தான் ஓப்பன் பண்ணிக்கணும். மாநகர சபையிலேருந்து வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். ஒரு நாளில் வந்த குப்பையான்னு நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு நாளில் எவ்வளோ குப்பை வந்து சேருதுன்னு பாருங்க. அஞ்சாறு ரூபாய்க்கு கிட்ட நிரம்புது. ஒரு கிட்ட கொண்டு போய் காட்டுறேன். ஆனால் பொதுவாக சந்தையை பொறுத்தவரையில் காலையில் 6 மணிக்கெல்லாம் சந்தை ஓப்பன் பண்ணிடுவினோம். ஆனால் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்க சந்தை வந்து 9 மணிக்கு பிறகு தானே ஓப்பன் பண்ணிக்கணும். என்னென்னு தெரியல. சரி, பார்ப்போம் வாங்க சந்தையை சுற்றி. பாருங்க, இதில் வந்து ஒரு பனங்கிழங்கு வச்சு ஒரு ஐயா விற்கிறார். அங்கிள் வணக்கம். என்ன விலை போகுது கிழங்கு, பனங்கிழங்கு?
10 ரூபா.
10 ரூபா ஒரு பழம். ஒரு பனங்கிழங்கு 10 ரூபா.
தோல் உரிக்காதது 10 ரூபாவா? தோல் உரிக்காதது 10 ரூபா, உரிச்சது?
என்ன அவிச்சதும் விற்கிறீங்களா?
அதுக்கு
அவிச்சது 10 ரூபா.
அதுக்கு 20 ரூபா.
ஆ, அவிச்சது 20 ரூபா. எவ்வளோ காலமாக இந்த கடை வச்சிருக்கிறீங்க?
10-15 வருஷம் ஆச்சு.
15 வருஷமாக வச்சுருக்கிறீங்க.
தனியாக கிழங்கு வியாபாரம் மட்டும்தானே?
ம், தேங்காய்.
தேங்காயும் கிழங்கு.
தேங்காய் என்ன விலை போகுது இப்போ?
100 ரூபா.
100 ரூபா ஒரு தேங்காய். இப்போ தேங்காய் சரியான விலையில் உயர்ந்து உயர்ந்து கொண்டு போகுது. சரி வாங்க, அங்கால போவோம். இப்படி நாங்கள் சந்தைக்கு வெளியில் வரோம். இப்போ பாருங்க, மழை வாரமாகி கிடந்தது. இப்போ பாருங்க, வெயில் சும்மா சுட்டெரிக்குது. அந்த வந்து காலநிலை எப்படி இருக்குமென்று தெரியாது. திடீர்னு மழை வாரமாக இருக்கும், திடீர்னு வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும். என்ன எப்போ எப்போ என்ன நடக்குமென்று தெரியாது.
கோயில் ஒன்று இருக்குது. அதில் வந்து
இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரத்தடிக்கு வந்துட்டோம். இந்த மணிக்கூட்டு கோபுரம் போகிற அடியிலையும் பாருங்க, ஒரு பெட்ரோல் செட் ஒன்று நிற்கிது இருக்கு பாருங்க. மணிக்கூட்டு கோபுரத்தில் இரவில் வந்து லைட்ஸ் எல்லாம் நிறைய எரியும். பகல் அண்டத்தில் பாருங்க ஓடே இல்லை. ஆனால் இந்த மணிக்கூட்டு கோபுரத்தில் வந்து ஒரு புள்ளையோண்டு இருந்தது, சரி செஞ்சுட்டீங்க போல். எங்கள் டைம் வந்து முதல் புள்ளையாக ஓடிக்கொண்டு இப்போ பாருங்க சரியாக ஓடுது டைம். இப்போ ஒரு ரவுண்ட் ஒன்று அடிக்கிறான் படியன் பைக்கை வச்சு. யாருக்கெல்லாம் தெரியும் இந்த யாழ்ப்பாணத்தில் இதுக்கெல்லாம் சென்ட்ரல் காலேஜ் இருக்கண்டு?
ஒரு பக்கம் வேம்படி மகளிர் கல்லூரி இருக்குது, ஒரு பக்கம் யாழ்ப்பாணம் சென்ட்ரல் காலேஜ் இருக்குது. இது வந்து யாழ்ப்பாணம் சென்ட்ரல் காலேஜ் பாருங்க. அப்படியே இங்கால திரும்பினா யாழ்ப்பாணம் வேம்படி மகளிர் கல்லூரி. நாங்கள் வந்து ஆரியகுளம் சிக்னல் சந்தி கிட்ட வந்துட்டோம். பாருங்க, சிக்னலில் கொஞ்சம் பேர் நிற்கணும். இதான் ஆரியகுளம். இதில் வந்து ஆரியகுளம் ஒரு சின்ன ஒரு போட் ஒன்று இருக்குது பாருங்க. போட் ஒன்று ஒரு பேர் போட்டிருக்கணும் பாருங்க, ஆரியகுளம்.
இந்த ரோட்டுக்கு என்ன பெயர்? இது பலாலி வீதியா?
இது வந்து பலாலி ரோட்.
இது யாழ்ப்பாண பல்கலைக்கழகமும் இருக்குது இந்த ரோட்ல.
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தடியெல்லாம் போக போகிறோம். யாருக்கெல்லாம் அந்த யூனிவர்சிட்டியில் படித்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்ற ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்க. ஏன்னா அதெல்லாம் மறக்க முடியாத அனுபவமாக தானே இருக்கும் உங்களுக்கெல்லாம். இந்த பலாலி ரோட்டில் தம்ரோ ஷோரூம் எல்லாம் இருக்குது பாருங்க. இதுதான் வந்து நொதர்ன் ஆஸ்பத்திரி பாருங்க, நொதர்ன் ஹாஸ்பிட்டல், சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல். இது வந்து அதாவது தனியார் ஹாஸ்பிட்டல். இங்கே வந்து சத்திர சிகிச்சையிலேருந்து எல்லா விதமான வசதியும் இருக்குது. ஆனால் என்ன, இங்கே கொஞ்சம் பட்ஜெட் கூட. நாங்கள் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கிட்ட வந்துட்டோம். யூனிவர்சிட்டி ஆஃப் Jaffna Sri Lanka. பாருங்க, முன்னாடி போட் போட்டிருக்கீங்கன்னா பக்கத்தில் ஒரு பிஓசி ஏடிஎம் ஒன்று இருக்குது.
இந்த யாழ்ப்பாணம் தொழில்நுட்ப கல்லூரி. பாருங்க, இதில் போர்டு போட்டிருக்கு, தொழில்நுட்பவியல் கல்லூரி யாழ்ப்பாணம்.
பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை திறந்த பல்கலைக்கழகம், ஓப்பன் யூனிவர்சிட்டி.
அதில் இங்கால வந்தால் இலங்கை திறந்த பல்கலைக்கழகம் இருக்கு பாருங்க, ஓப்பன் யூனிவர்சிட்டி. நேராக இது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சயின்ஸ் ஸ்கூல். யார் யாருக்கெல்லாம் சயின்ஸ் ஸ்கூல் தெரியும்? கூட வந்து ஏஎல் படிக்கிறாக்கெல்லாம் வந்து இங்கே படிக்கிறவையல்.
பயாலஜி பைக் வந்துட்டு
பாருங்க, வந்துட்டு இதுதான் சயின்ஸ் ஸ்கூல். பெருமாள் வந்து யாழ்ப்பாணம் பெருமாள் கோயில் அடிக்க வந்துட்டோம். இது வந்து ஒரு பிள்ளையார் கோயில்.
பெருமாள் கோயில்.
இது இங்கால வேற பெருமாள் கோயில் வருது பாருங்க.
பெருமாள் கோயில் தேர் போல.
இப்போ உள்ள பெருமாள் கோயில் தேர். சும்மா உள்ள போய் பார்த்து வந்துடுவோமா? யாழ்ப்பாணத்தில் இருக்க பெருமாள் கோயில் பாருங்க. இதில் வந்து ஓம் நாராயணான்னு போட்டிருக்கணும். இன்றைக்கு வந்து ஏகாதசி இடத்துல நிறைய பேர் வந்திருக்கணும் பாருங்க, பெருமாள் கோயிலில் கும்பிட்றதுக்கு. இதாடா.
இந்த பர்சன் ரெண்டு பர்சன்.
இது எந்த பேசுடா?
எல்லாம் உங்களுடைய நீங்களே என்ன பிரிச்சு பார்க்குறீங்க?
உங்களோட எங்கே பிரித்து பார்க்குறீங்களா? அதுக்கு லெவலில் காசு இருக்குது.
50 ரூபா கிடக்கு.
50 ரூபா இருக்குது.
100 ரூபா கிடக்கு.
100 ரூபா இருக்குது.
அதான் நான்
சரியான ஹெவி பட்ஜெட் தெரியுமா என்னோட கிடக்கிறது. வந்து ஸ்டான்லி ரோட்டுக்கு வந்துட்டேன். நாங்கள் சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக ஸ்டான்லி ரோட்டுக்கே திருப்பி வந்துட்டேன்.
ஸ்டான்லி ரோட்டால வந்து அப்படியே ஸ்டான்லி ரோட்டு, கஸ்தூரியார் ரோட்டால வந்து நாங்கள் அப்படியே பிஸியான ரோடு, யாழ்ப்பாணத்துலேயே பிஸியான ரோடு.